ஒரு நிமிஷம் மேல தள்ளாதீங்க. மக்கள் நலன் கருதி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
இப்ப இருக்கிற காலகட்டத்துல நமக்கு வந்து கண்ணு வந்து நமக்கு ரொம்ப முக்கியம்ங்க. இப்ப இருக்க பாத்தீங்களாக்கும் நீங்க பாத்தீங்கன்னா கண்ணுல வந்து ரத்த கசிவு ஏற்படுறது, கண்ணுல புரை ஓடுறது, இந்த மாதிரி இதுக்குன்னா நம்ம இங்கிலீஷ் மருத்துவம்னு சொல்லிட்டு அங்க போட மாட்டோம். லேசர் வச்சு பாக்குறேன்னு சொல்றாங்க, இன்ஜெக்ஷன் போட்டு பாக்குறாங்க. அப்படி இருந்து சரியாகிறதுல. கேட்டா உங்களுக்கு சுகர் இருக்கு, சுகரை நீங்க கம்மி பண்ணணும், பண்ணாதான் உங்களுக்கு வந்து அந்த கண்ணுல இருக்கிற புரைய வந்து நம்ம எடுக்க முடியும் அப்படின்லாம் சொல்றாங்க. இங்க ஒருத்தர் பாத்தீங்கன்னாக்கும் கண்ணுல புரை விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி லேசர் மாட்ட போயிருக்காருங்க. லேசர் மாட்ட போய் ஒரு லட்ச ரூபா ஒரு கண்ணுக்கு செலவு பண்ணிருக்காரு, ரெண்டு கண்ணுக்கு ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணிருக்காரு. அப்படி இருந்தும் அவருக்கு அந்த கண்ணு சரியாவே தெரியல. ஆனா போகர் சித்த வைத்தியசாலைக்கு வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு பத்து பதினஞ்சு நாள்லயே நல்லா கண்ணு தெரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த போகர் சித்த வைத்தியசாலை எங்க இருக்கு, எப்படி வரணும்னு பாத்தீங்களாக்கும் திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி கன்னிவாடி பஸ்ல ஏறி குட்டத்துப்பட்டி என்ற ஒரு கிராமத்துல இறங்குனீங்களாக்கும் நான் கான்டாக்ட் நம்பர் மேல கொடுத்திருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்களாக்கும் அவங்களே அவங்களுக்குள்ள அட்ரஸ் சொல்லிடுவாங்க. இங்க மருத்துவம் பண்ண வர்றவங்களுக்கு ரூம் வசதி இருக்கு. அதே நேரத்துல ரூம்ல தங்கி சிகிச்சை பண்றவங்களுக்கு மூணு நேரம் சாப்பாடும் போடுறாங்க. உங்க உறவினர்களுக்கு நண்பர்களுக்கு கண்ணுல புரை விழுகிறது, கண்ணுல ரத்த கசிவு, கிட்டத்து பார்வை, தூரத்து பார்வை இந்த மாதிரி இருந்தா போகர் சித்த வைத்தியசாலைக்கு கூட்டுவாங்க. மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே, மத்தவங்களும் பயன்படட்டும்.